மற்றும் ஒரு உடனுக்குடன் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டம் நாகுடி அருகே பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்து பெண் கொலை செய்யப்பட்டுள்ளார். தற்போது இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். உடனுக்குடன் செய்திகள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாலியல் வன்புணர்வு செய்து பெண் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த இளைஞர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். புதுக்கோட்டை மாவட்டம் நாகுடி அருகே பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்து பெண்ணை கொலை செய்துள்ளார். கார்த்திகேயனந்தல் கிராமத்தை சேர்ந்த ஜலாவுதீன் மனைவி பர்வீனு பானு கண்மாயில் சடலமாக தற்போது மீட்கப்பட்டிருக்கிறார். இது குறித்தான முழு விவரங்களை செய்தியாளர் இளையராஜா வழங்க கேட்கலாம். வணக்கம் இளையராஜா, இந்த சம்பவம் எப்போது நடைபெற்றது? இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியங்கா. புதுக்கோட்டை மாவட்டம் நாகுடி அருகே பெண்ணை பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தி கொலை செய்த சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த இளைஞரை போலீசார் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் நாகுடி அருகே காரணம் என்ற கிராமத்தைச் சேர்ந்த ஜலாவுதீன் மனைவி பர்வீன் பானு, இவர் கடந்த 15ஆம் தேதி மாலை அதே கிராமத்தில் உள்ள கம்மாயில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடப்பது கண்டறியப்பட்டது. இது குறித்த தகவல் தெரிந்த வந்த நாகுடி போலீசார் பர்வீன் பானுவின் சடலத்தை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர். இந்த கொலையை கண்டித்து எஸ்டிபிஐ கட்சியினர் மற்றும் பர்வீன் பானுவின் உறவினர் போராட்டத்தில் ஈடுபடுத்தோடு கொலையாளிகளை விரைந்து பிடிக்க வேண்டும், உயிரிழந்த பர்வீன் பானுவின் குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும், குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தனர். அதனை ஏற்ற அறந்தாங்கி கோட்டாட்சியர் சிவகுமார் மற்றும் அறந்தாங்கி காவல் துணை கண்காணிப்பாளர் ரவிக்குமார் தலைமையிலான அதிகாரிகள் இது குறித்து அரசின் கவனத்தில் கொண்டு சென்று நடவடிக்கை எடுப்பதாகவும், மேலும் உயிரிழந்த பர்வீன் பானு மகளுக்கு அரசு வேலையை வழங்கவும் வழிவகை செய்வதாகவும் உறுதியளித்தனர். அதனைத் தொடர்ந்து குற்றவாளியை பிடிக்க 3 தனிப்படை அமைத்ததோடு திருச்சி சரக டிஐஜி அருண்குமார், மாவட்ட கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் நேரில் விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் பர்வீன் பானுவை கருங்குழிக்காடு கிராமத்தைச் சேர்ந்த காளிதாஸ் என்ற 27 வயது இளைஞர் கொடூரமாக பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி கொலை செய்தது தெரிய வந்தது. அவரை வந்து போலீசார் கைது செய்தனர். மேலும் போலீசார் அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் கடந்த 14ஆம் தேதி மாலை வயலுக்குள் சென்று வீட்டுக்கு வந்த பர்வீன் பானு மழைக்காக மரத்தடியில் ஒதுங்கிய போது அவரை காளிதாஸ் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்க முயன்றதாகவும், அதனை பர்வீன் பானு தடுத்த நிலையில் அவரை பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு உட்படுத்தி கொடூரமான முறையில் கொலை செய்துவிட்டு அருகே உள்ள குளத்தில் மூழ்கடித்து அவரது சடலத்தின் மீது பெரிய கல்லை வைத்து விட்டு சென்றதும் தெரிய வந்தது. தற்பொழுது காளிதாஸை காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளனர். பிரியங்கா.
இளையராஜா, உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.